லஞ்சம் மற்றும் ஊழல் ஆகியவற்றை நாட்டின் மேல்மட்டத்திலிருந்து இல்லாது செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இன்று பண்டாரவளையில் இடம்பெற்ற மலையக சமூகத்துக்கு வீட்டு உரிமைகளை வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். அதே நேரம் போதைப்பொருள் மற்றும் பாதாள உலக குழுக்களை ஒழிக்கும் நடவடிக்கையில் இருந்து ஒருபோதும் பின்வாங்கப் போவதில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை இருநூறு வருடகாலமாக வாழும் ஒரு சமூகத்தினருக்கு குறைந்தபட்சம் சிறிய அளவிலான காணி கூட இல்லாமல் இருக்கின்றனர். எனவே அவர்களும் மகிழ்ச்சியோடு வாழ்வதற்கு அரசாங்கம் என்ற வகையில் அவர்களது பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு கடமைப்பட்டுள்ளோம். தோட்டத்தில் வேலை செய்யும் தொழிலாளர்கள் தமது நாளாந்த சம்பளமாக ஆயிரத்து எழுநூறு ரூபாயை வழங்குமாறு நீண்ட நாட்களாக கோரி வருகின்றார்கள். இந்த வருடத்தில் அந்த தொகையினை பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை எடுக்கப்படும். வறுமை, ஊட்டச்சத்து குறைபாடு, சுகாதார ரீதியான பாரிய பின்னடைவை மலையக மக்களை அதிகளவில் எதிர்கொள்கின்றார்கள். எனவே அதில் கவனம் செலுத்தி சிறந்த சுகாதார சேவையினை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும். அத்தோடு நாட்டில் சுத்தமான குடிநீரை வழங்க புதிய திட்டம் ஒன்றை முன்னெடுப்பதற்கு எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் முக்கியத்துவம் வழங்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டார். வறுமைக்கும் கல்விக்கும் பாரிய தொடர்பு உள்ளது. எனவே மக்களை வறுமையிலிருந்து மீட்டெடுப்பதற்கு சிறந்த கல்வி திட்டத்தை உறுதி செய்வோம். மலையக மக்களின் கௌரவம் அடிமட்டத்தில் உள்ளது என்பதை அறிவோம். எனவே அவர்களது கலாசாரத்துக்கு மதிப்பளித்து அவர்களது சமூகத்தை வளர்ச்சியடைவதற்கு அனைத்து பணிகளும் முன்னெடுக்கப்படும் என்றும் ஜனாதிபதி தெரிவித்தார். மலையக சமூகத்தினருக்கான வீட்டு உரிமை பத்திரங்களை வழங்கும் நிகழ்வு இன்று காலை பண்டாரவளை பொது விளையாட்டு மைதானத்தில் ஆரம்பமாகியது. இந்த நிகழ்வானது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நடைபெற்றது. இந்திய நிதியுதவியோடு செயல்படுத்தப்படும் பத்தாயிரம் வீடமைப்பு திட்டத்தின் நான்காவது கட்டமாக இரண்டாயிரம் பயனாளிகளுக்கு வீட்டு உரிமைகள் இதன்போது வழங்கப்பட்டது. நிகழ்வில் ஜனாதிபதியோடு இணைந்து பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சர் சமந்த வித்யாரட்ன, பிரதியமைச்சர் பிரதீப் சுந்தரலிங்கம், ஏனைய அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஷா மற்றும் இந்திய பிரதிநிதிகள் குழுவும் இதன்போது பங்கேற்றது.